எவ்வளோ காலமா இருக்கு? எவ்வளோ காலம் பழமை பிரிட்டிஷ் காலத்துல?
இது ஆமாம், பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது, அப்பத்துலேருந்து இருக்குது.
ஆ
இது இப்போ வந்து இல்லை, அப்பத்துலேருந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து.
ஆ
அப்போல்லாம் இதெல்லாம் இருந்துக்கலாம், பாலம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாம் காடு.
ஆ
மரம் பார்த்தா உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் காடு, இதெல்லாம் காடு.
அதான் அதான் பெரிய பெரிய மரங்கள். உங்களோட அண்ணா தமிழாக்கள் வசிக்கிற தாத்தா கூட்டிட்டு வந்திருக்க தாத்தா இடத்துக்கு.
நம்ம
இன்றைக்கு வேலை ஒன்றும் இல்லை, இன்றைக்கு இப்படியே பொழுது போகுதா?
ஆமாம், இன்னைக்கு டியூட்டி எல்லாம் ஊருக்கு போய்க்கிறாங்க.
எந்த ஊரு?
ஆமாவா, தமிழ்நாடு.
தமிழ்நாடா? இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்து நீங்கள்
அங்கே வந்து நான் 20-30 வருஷமா இங்கே தான் இருக்கிறோம்.
இங்கே வந்து அப்படியே உங்களோட குடும்பமே தமிழ் பொடியல் சிறுவர்கள். தம்பி வணக்கம்.
Hello, hi.
அப்படி
Hi, hi,
அப்படி தொடக்கூடாது, அப்படி
இங்க பாருங்க, YouTube YouTube.
YouTube, YouTube. என்ன சொல்றீங்க?
என்ன பேர்? என்ன பேர்?
யூடியூப் போஸ்ட் ಮಾಡ್ತೀರಾ ಅಂಕಲ್?
உங்க பேர் எங்க?
என்ன பேர் உங்களுக்கு?
உங்க பேர் என்ன சொல்லுங்க? டக்கு கிளீனா நிற்கும், கிளீனா
அஸ்வின்.
ஆ
சொல்லுங்க.
என் பேர் அஸ்வின்.
அஸ்வின்,
என் பேர் நிக்கில். என் பேர் சைலேஷ்.
சைலேஷ். உங்களோட பேர்?
எது?
அவன் ஓடுறா பண்டு.
ಬಂಟು. ಒಂದ್ಸತಿ ಅವಳು ಕಂಟೆಂಟ್ ಕೊಡ್ಪ ಬಂಗಾರ ರಾನುವು.
என்ன பேரு?
ಲೆಸಿ.
லெஸ்ஸி. இங்க இதுக்குள்ள ஒரு ஆள் இருக்கு.
Lucky lucky.
Lucky. எங்கட வீட்டுல இந்த முதல் நாய்க்குட்டிங்க லக்கி தான் பேர். வணக்கம். யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ பெங்களூர்ல இருக்க தமிழ் அண்ணாவாக சந்திச்சிருக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் முத்து. முத்து முத்து அண்ணா. இவர் அறிமுகப்படுத்தி விட்ட கார்த்திக் அண்ணாக்கு நன்றி. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி இனிதான் முடிவெடுக்க போகிறோம். இது எந்த இடம் அண்ணா?
இதெல்லாம் இதுதான் காயத்ரி பார்க்கு. இந்த பக்கம் இது
ஆ
லால்பாக் எல்லாம் போய்க்கிறீங்க? லால்பாக் கப்பன் பார்க்கு
ஓ அது போயிட்டேன். நான் கூட்டிகிட்டு போனோம் கார்த்திக்.
கார்த்திகா. இது இது
என்னது எம்ஜி ரோட்டா?
விதான் சௌதெல்லாம் பார்த்தீங்க?
ஓ நைட்லையும் பார்த்துறான், விடியவும் பார்த்துறான்.
ஆமாவா? எதனா ஃபெஸ்டிவல் டைம் பார்க்கணும், லைட்டு பம்பாட்டா இருக்கும்.
அதான் அதான் நைட்டு பார்த்துறான்.
அப்புறம் எம்ஜி ரோடு காலையில் பார்க்கக்கூடாது, நைட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே உனக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு 2-3 ஐட்டம் இது நல்லா கிடைக்கும்,
நைட்டு வித்தியாசமா இருக்கு. நான் போனேன் அண்ணா.
சரியா இருக்கும்.
ம் தமிழாட்கள் வசிக்கிற இடம், அதிகமாக வசிக்கிற இடம் இதுதான். எத்தனை குடும்பங்கள் கிட்டத்தட்ட வசிக்கணும்?
இங்கேயா?
ஓ
இங்கே ரொம்ப பேர் இருக்கிறாங்க. ஒரு இந்த ஒரு 1000 பேர் மேலே இருக்கிறாங்க இந்த ரோட்லேயே.
ஆ இவங்களெல்லாம் தமிழ் ஆட்களா?
ஆமாம், இவங்க தான் தமிழ்நாட்டில், நம்ம ஆளுங்க தான் இங்கெல்லாம் வந்து இருக்கிறது.
ஆ ஆ ஆ நேற்றும் ஒரு தெருவுக்கு போனேன் நான். கோல்சூர் கோல்சூர்.
ஆ,
தமிழாக்கள் பிரதானமான சாப்பாடு என்ன இங்கே?
சாப்பாடா?
ஓ சாப்பாடு காலையில்.
காலையில ஏன்னா இங்கே வந்து தோசை, இட்லி, பூரி, பொங்கல், நம்ம தமிழ்நாடு மாதிரி தான் வடை, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ அதே மாதிரி தான். ஆ
மத்தியானம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி கிடைக்கும்.
ஆ
சில இடத்துல போனால் அண்ணா சாம்பார் கிடைக்கும். இங்கே பெங்களூர் ஃபுட்டு மத்தியானம் ஃபேமஸ்னாக்கா லஞ்சில் பிசிபேலை பாத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
பிசிபேலை பாத்து அந்த மாதிரி களி களி முத்தே முத்தேன்னுவாங்க, முத்தே ஊட்டான்னுவாங்க.
காலி காலி. ஆ ஆ ஆ
களி, போட்டி கொழம்பு, மட்டன் சாறு, நாட்டி முத்தை, அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு ஸ்டைல் மாதிரினா கறி குழம்பு, ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, இந்த மாதிரி இருக்கும்.
ஆ
நம்ம இதில் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ என்ன வேலை செய்யணும் இங்க?
நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன். நானும் வேலை செஞ்சு நின்று தான்.
ஆ
இப்போ நான் பிஸ்னஸ் இங்கே ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிருக்கிறேன்.
ஆ
நானும் ஒரு கடை எடுத்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பண்ணி என்கிட்ட ஒரு 8 பேர் வேலை செய்கிறாங்க.
ஆ ஆ.
ஆ வணக்கம். என்ன
உங்களோட அண்ணா தமிழாக வசிக்கிற தாத்தா கூட்டிட்டு வந்திருக்க தாத்தா நடத்துக்கு.
நம்ம ரொம்ப வருஷமா இருக்கிறாரு.
இரு இரு இரு.
தாத்தா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஆ என் பேரா?
என்ன பேர்? ஓ ஓ
என் பேர் என்னக்கு எதுக்கு என்ன இதில் போட போகிற?
யூடியூப் அண்ணா கூட்டிட்டு இருக்காரு.
யூடியூப்பா?
நீங்க என்ன செய்யறீங்க? எத்தனை வருஷமா கடை வச்சுக்கிறீங்க?
50 வருஷம் ஆச்சு.
50 வருஷம்.
ஆமாம்,
நீங்க பிறந்ததெல்லாம் இங்கே தானோ?
நான் பிறந்ததா 70 வயசு ஆச்சு.
ஓ
அப்புறம் எப்படி இங்கே பிறக்க முடியும்?
இல்ல, சில பேர் 100 வயசு 100 வருஷத்தை தாண்டியும் இங்க அவன் பரம்பரை இருக்கு மாதிரி தான்.
இல்லை இல்லை. ஆ, வயசு 70.
வாழக்குல கதலி என்ன பேர் அது? கதலியா?
இது ஏலக்கி.
இலக்கு தமிழோ?
தம்பி 4:45 இருக்கு.
நல்ல மங்களகரமா இருக்கிறீங்க.
4:45.
ஆ
வேற தமிழாக்கள் எங்க போனாலும் அவை இந்த முகத்தை கண்டுபிடிச்சிடலாம்.
170.
அவைகிட்ட சின்ன கடை பாருங்க.
தாத்தா கொஞ்சம் பூஜை போடுறாரு.
தாத்தா வியாபாரத்தில் இருக்கிறார், அவரை குழப்பக்கூடாது. அப்புறம் பார்ப்போம்.
யாரு அவங்களா? ஐயோ வாண்ணா, ஐயா வாண்ணா.
தமிழ்நாட்டில் இல்லை வசதி தான் இருக்கிறோம் இங்கே.
ஆ
தமிழாக்கள் இந்த வாழ்க்கை முறை, அதாவது அவையில் இந்த நல்லா இந்த வாழ்க்கை நல்லா இருக்குதா இங்கே?
ஆ பேசுறீங்க இவங்ககிட்ட பேசுங்க
வாங்களா தமிழாக்களா? வணக்கம்,
சொல்லுங்க.
கதைக்கலாமோ?
பேசுங்க, பேசலாமா?
பேசலாமா?
பேசலாம், சொல்லுங்க. என்ன
யூடியூப் சேனலில் வீடியோ எடுக்க வந்த நாங்கள்.
எல்லாம் நான் நல்லா இருக்கிறோம்.
எப்படி இருக்கிறீங்க? உங்களோட பேர் என்ன?
முருகதாஸ்.
முரளிதாஸ், நல்ல பேர்.
ஆ ஆ என் கார வேலை மேஸ்திரி, மேஸ்திரி பில்டிங் கட்டுறது, கட்டடம் கட்டுறது.
நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க நீங்கள்? அப்படின்னா கட்டிடம் கட்டுறது. உங்க இலங்கையிலேருந்து
ஸ்ரீலங்கா
ஸ்ரீலங்காவா?
வந்திருக்கு.
ஆமாம் சரி.
இன்றைக்கு வேலை ஒன்றும் இல்லை, இன்றைக்கு இப்படியே பொழுது போகுதா?
ஆமாம், இன்னைக்கு டியூட்டி எல்லாம் ஊருக்கு போய்க்கிறாங்க.
எந்த ஊர்?
ஆமாவா?
தமிழ்நாடா?
தமிழ்நாடு.
இப்போ நீங்கள் அங்கேருந்து வந்து நீங்கள்
அங்கே தான் நான் 20-30 வருஷமா இங்கே தான் இருக்கிறோம்.
இங்கே வந்து அப்படியே உங்களோட குடும்பமே இங்கே தான்.
இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
இங்கே வந்து கர்நாடகா இந்த பெங்களூர்லேயே பிறந்ததுன்னு சொல்லி இருக்கிறேன் நிறைய பேர்.
ஆமாம்.
ஓ
ஆ இங்கே இல்லை, நான் வந்து இங்கே வந்து 30 வருஷம் ஆச்சு. அதுக்கு இது பண்ணின்னு போயினே இருக்கிறோம் நாங்கள் மாட்டேங்க. ஆ இவரும் அதே தான்.
இப்போ இவங்களெல்லாம்
இவர் ஒரு ஊர், நான் ஊர் நீ
நம்மளது சித்தூர், ஆந்திரா.
சித்தூர், ஆந்திரா.
ஆந்திரா,
நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரும்?
திருக்கோயிலூர், திருவண்ணாமலை பக்கத்தில்.
திருக்கோயில். அது எங்கே இருக்கு? திருவண்ணாமலை பக்கத்தில். இப்போ உங்களோட வீடு இதுக்கலானோ?
ஆ நம்ம ஊர் இது இந்த ரோட்டில் தான்.
சரி சரி. இன்றைக்கு என்ன சமையல் சாப்பாடு வீட்டை?
இல்லை மாமூலு சோறு குழம்பு தான். சோறு சாப்பாடு சாப்பாடு.
சோறு சாப்பாடு.
ஆ ஓகே பாய்,
சரி அண்ணா, மகிழ்ச்சி. நன்றி அண்ணா.
நன்றி.
ஸ்ரீலங்கா வந்துக்கிறாரு.
இந்த ஏரியா அந்த ஏரியா எல்லாத்துலும் தமிழ் ஆக்கலாம்.
தமிழ் தான்.
இங்கே பாருங்க, தமிழ் பாட்டி மாதிரி நிற்கிறோம். தமிழ் பொடியல் சிறுவர்கள். தம்பி வணக்கம்.
Hello, hi.
அப்படி
Hi, hi,
அப்படி தொடக்கூடாது, அப்படி
வீடியோ எடுக்கிறாங்க.
நாங்க உங்களை பேசுங்க குடும்பம்.
GoPro.
இல்லை இல்லை வார, நீங்கள் அதை வச்சிருங்க, உங்களை ஃபோட்டோ எடுப்போம். இங்கே பாருங்க, YouTube.
YouTube. என்ன யூடியூப் போஸ்ட் ಮಾಡ್ತೀರಾ
என்ன பேர்? என்ன பேர்?
உங்க பேர் எங்க?
ಅಂಕಲ್?
என்ன பேர் உங்களுக்கு?
உங்க பேர் என்ன சொல்லுங்க. டக்கு கிளீனா நிச்சு, கிளீனா சொல்லுங்க.
ஆ, அஸ்வின்.
என் பேர் அஸ்வின். என் பேர் நிக்கில். என் பேர் சைலேஷ்.
சைலேஷ். உங்களோட பேர்?
எது எது சேனல் பேர் என்னது உங்களுக்கு?
அவன் ஓடுறான். எது? jaffna Suthan. Jaffna Suthan.
Jaffna Suthan தோசி
தோர்சி எல்லாம் நீங்க அடிக்கணும்.
தோசையண்டா
காமிங்கோ காமிங்கோ
காமிங்கோ. நான் பிரைவேட் சொல்கிறேன். சரி அண்ணா, பாருங்க.
சரி, ஓகே, பைடா.
பால்.
பாய். Vinayaka fabrics ஸ்ரீராம்புரம் இருக்க தமிழ்நாட்டில் தான் ஹோல்சேல் கடை இருக்க தொகுதி தெரு பாருங்க.
Srirampura, Sriram.
எங்களோட இடத்துல அந்த இது தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிற அந்த ஒரு தெரு மாதிரி கிடக்கு பார்க்க. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறோம்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு பாருங்க அந்த இடம். என்ன இப்படி ஹோல்சேல் கடை தானே?
Full wholesale, full wholesale, full wholesale, full wholesale, full wholesale.
ஓ, இங்கே பாருங்க, கொட்டி வச்சு விற்கணும். Wholesale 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 கம்பளம் தான்.
இவரு பெரிய ரவுடி.
இவரா? ஆ தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும். ஆமா, இவரு பேனர்ல அவரு இல்ல, பேனர்ல
ஆ ஆ ஆ
அவரு ஏரியாவுக்கு ரவுடி, பெரிய ஹிஸ்ட்ரி, அவரது ஹிஸ்ட்ரி இருக்குது.
இது ஆ ஆ
இப்போ இல்ல, அப்பத்துல இருந்து பயப்படுவாங்க அவரை பார்த்தா.
ஆ இப்போ
அவர் போயிட்டாரு, அவர் வீடு அங்கதான் இருக்குது, காட்டுற.
ஆ
அவர் சிவகார்த்திக், யோகி பாபு எல்லாம் வந்து பாத்துக்கிறாங்க.
ஓஹோ
அவர் பெங்களூர்ல தான் அவர் டச் இருக்கும்.
ஓஹோ
ஏன்னா அவர் பெரிய ரவுடி, நம்மளுக்கு தெரியாத, நம்ம பார்த்த இதுல நம்மளும் பாத்துக்கிறோம்.
ஆஹோ. இது எல்லாம் ஹோல்சேல் தான்.
எல்லாம் ஹோல்சேல், எல்லாம் ஹோல்சேல், எல்லாம் ஹோல்சேல், எல்லாம் எல்லாம் ஸ்க்ரீன் கீன் எல்லாம் வேணுமா எல்லாம் இருக்கு.
ஓ, இங்கே பாருங்க ஹோல்சேல் கடைகள். ஆப்பா, பிஸ்னஸ் பண்ண சார் தர முடியாது தான் போல.
எல்லாம் ஹோல்சேல்.
என்ன நான் பெரிய அங்கேருந்து வரும்போதே பிஸ்னஸ் பிளானோட வந்தேன் இங்கே.
ஆமாவா?
அதுக்கான தான் பெங்களூர் வந்தேன் முக்கால்வாசி.
ஓ,
பிஸ்னஸ் இங்கே என்னென்ன வாங்கலாம், என்னென்ன எடுத்துக்கொண்டு வரலாம்.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
ஒண்டில் கடை, ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட். இப்போ நீங்கள் போட்டிருக்க ஷர்ட் இங்கே ஹோல்சேல் அடுக்க போய் எவ்வளோ போடுவாங்க?
இதா இது இப்போ இங்க எடுத்தோம்னா அதுதான் 100 ரூபா 120 ரூபா அப்படிதான் இருக்கும்.
ஓ
ஆனா நம்ம இன்னொரு இடம் சொன்னேன், அங்க போனா 50 ரூபாய் கிடைக்கும்.
ஆ அது அந்த ஹோல்சேல் அந்த ஸ்டாண்டு.
நாளைக்கு அங்க 50 ரூபாய் கிடைக்கும்.
ஓ, ஆனால் தரம் குவாலிட்டி உண்டா?
ஐயோ, குஷி ஆயிடுவே நீயே.
ஆ
சண்டேஸ் ஒரு நாள் தான்.
ஆ
500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நீ ஒரு 50 டிஷர்ட் வாங்கிடலாம்.
டேமேஜ் இருக்காது. டேமேஜ்
டேமேஜ் அது நீ பார்த்து வாங்கணும்.
பார்த்து வாங்கணும்.
ஆனா குவாலிட்டி
ஆ
50 ருபீஸ் எடுத்துன்னு போய் நீ 500 விற்றா சூப்பரா வாங்குவான்.
ஓஹோ.
இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான். இங்கே ஃபுல்லாக நம்ம ஆளுங்க தான்.
ராமச்சந்திரபுரம். எங்களுடைய ஆக்கள் எங்கே போனாலும், பாருங்க, ஏதோ ஒரு தொழில் செய்து பிழைச்சி விடுகிறோம். 100 ரூபாக்கெல்லாம் கேட்டு இருக்குது. கேட்டு 100 ரூபா. சின்ன பிள்ளைகள உடுப்புகள். எலக்ட்ரிக்கல் ஒர்க்.
இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
குட்டி சென்னைக்கு வந்திருக்கோம்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
சின்ன சென்னைக்கு வந்திருக்கோம் பாருங்க.
எல்லாம் இங்கதான் நம்ம ஆள் தான் இருக்கிறது.
ஓ, எத்தனை வருஷமா இங்கே இருக்கிறோம்?
யாரு? நான் பிறந்து வளர்ந்ததால இங்கே தான்.
இங்கே இருக்கிறது. ஆ
நான் பிறந்தது வளர்ந்தது படிச்சிருந்து நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாக இருக்குது.
ஆ
எல்லா ஏரியாவிலும் நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறாங்க.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இல்லை, நம்ம ஏரியான்ற மேலே எல்லா ஏரியாவும் நம்ம ஏரியாப்பா.
ம்
பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, பழகுறோம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ஆ ஆமாம்.
இல்லை நம்ம இப்போ இது மெயின் இந்த பக்கம் ஹோட்டல்ஸ் எல்லாம் மூடி இருக்குது.
ஆ ஆ
இப்போ எல்லாம் நம்ம ஆளுங்க தான். இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
அந்த கேப்பு மாஸ்க் முருகா வாங்குவோமா?
அதான் இதெல்லாம் ஹோட்டலுங்க, எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
இது ஆ
இதெல்லாம் இப்போ ஓப்பனில் ஒன்றா லேட் ஆகும்.
ஆ ஆ
இது ஃபுல்லாக வண்டி இந்த மாதிரி ஸ்பீடாக போக முடியாது. எல்லாம் ரோட் ஜாம் ஆகிட்டு இருக்கு இந்த ரோடு.
ஆ அம்மன் தமிழ் பேர் அம்மன்.
இன்னும் இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான். இதெல்லாம் அம்மன் பரோட்டா, அம்மன் பரோட்டா கேட்கிறேன். இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
ஓ,
இதெல்லாம் லிவர் ஃப்ரைட் ரைஸு அந்த மாதிரி இருக்கும்.
ஐயங்கார்.
அப்படியே ஆண்டிலே இருக்கட்டும். அங்கே ஒரு மார்க்கெட் காட்டுறேன்.
இந்த மாடு மாடெல்லாம் ஆக்கள் வளர்க்குற மாடோ இல்லை?
வீட்டை வளர்க்குற மாடு. அது இப்போ சாப்பிட வெளியே விட்டுருவாங்க.
ஆ
சாயங்காலம் வந்து பிடிச்சின்னு போயிடுவாங்க. அது எங்கேயும் போயிடாது.
தம்பி பயந்துட்டார். நீங்க இலங்கைக்கு வந்திருக்கிறீங்களா? ஸ்ரீலங்கா?
இல்லை இல்லை, எங்கள் அண்ணன் கார்த்திகெல்லாம் வந்துக்கிறான்.
ஆ, போட் விட்டுருக்காங்க நாகப்பட்டினம், jaffna. jaffna நான் jaffna.
இல்லை ஆமாம், அது எனக்கு தெரியும், அவ்வளோ ஐடியா இல்லை.
ஆ
எங்கள் அண்ணா கார்த்திகெல்லாம் வந்துக்கிறாங்க.
ஆ
நாகப்பட்டினம்லாம் வந்துக்கிறேன், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் அங்கெல்லாம் நம்ம ரொம்ப ரெகுலராக போகிற இடம் அதெல்லாம்.
ஆ வந்திருக்கிறேன். ஆ
அப்பப்போ வேளாங்கண்ணி மாதா.
இதோ பாருங்க, தமிழ் பேர்ல தமிழ் கடைகள், தமிழ் இடங்கள், கோவில், முருகன் கோவில், முருகன் சிலை செய்து வச்சிருக்கிறோமோ?
ஆ ஆமாம் ஆமாம், செல்லு செய்கிற இடம் பக்கத்தில்
சிலை செய்யற இடமா? ஓ
சிவன் எல்லாம் இருக்குது பாருங்க.
ம்
இது கன்னடா தமிழ் ரெண்டு பேரும் மிக்ஸு.
இந்த இடத்துல
இந்த இடத்துல ரெண்டு பேரும் மிக்ஸு இந்த இடத்துல.
கன்னடா தமிழ் கலந்துருக்கிற இடமா இது?
ஆ
பஞ்சாபிஸ்
இதெல்லாம் தமிழ் கன்னடா ரெண்டுமே மிக்ஸு.
வெட்டிங் பண்ணியிருக்காங்களா?
ம் ஆ
எல்லாம் மாறி மாறி இருக்கு.
இங்கே பாருங்க மரக்கறி கடை,
இதெல்லாம் கனடா சார். ஆ
கனடாக்காரட்ட கடை. ஆனால் முகாமை இந்த ஃபேஸ் கட் எல்லாம் கிட்டத்தட்ட தமிழாக்கள் போல தான் இருக்கிறேன். அவங்களும் சின்ன சின்ன பட்டி கடைகள் இருக்குது.
இது எங்கன்னு தெரியுமா இடம்?
இது மெட்ரோ.
நீங்க வந்தீங்க இந்த இடம் தானே?
இங்கே ரன்றாங்க நான்.
ஆ இங்கே தானே அங்கே வந்து உட்காந்துருந்தீங்க. பின்னாடி பஸ் ஸ்டாப்ல தானே உட்காந்துருந்தீங்க. அதை பின்னாடி பின்னாடி பஸ் ஸ்டாப்ல
ஓமாம், அதில் அங்கே அந்த பஸ் ஸ்டாப்.
எனக்கு மறந்துட்டீங்க.
இதுக்குள்ளுக்கு இவ்வளவு பெரிய இடம்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல, பார்க்க தெரியல.
இன்னும் இருக்குது அந்த சைடெல்லாம், இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் அவ்வளோ தூரம் எல்லாம் போனோம். இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது. நம்ம டக்குன்னு இப்படி வந்துட்டோம்.
இந்த அண்ணன் வீடு இதுக்குள்ளுக்கு தானே இருக்குதாம்.
இது காயத்ரி நகர்.
காயத்ரி நகர், காயத்ரி நகர்னு சொல்ற ஒரு ஊர்.
ஆ காயத்ரி நகர்.
பூமாலையில எல்லாம் போட்டு வச்சு விற்கணும். ஆயுத பூஜை நடந்திருக்கு போல. இதா அண்ணன் இந்த வீட்டு வரைக்கும் வந்திருக்கிறோம். ஐயோ, இதுதான் பொல்லாத நாயாச்சே,
இல்லை இல்லை, ஒன்றும் கடிக்காத. ஏய் வாங்க, கடிக்காத வாங்க.
இல்ல ஒண்ணும் பண்ணாங்க.
பெட் கவர் போடலையா? ஒன்றும்
பாஞ்சு போடாதடா.
இல்ல இல்ல
ஒன்றும் பண்ண இல்லை இல்லை, பாஞ்சு போடாத வாங்க, கடிக்காத வாங்க.
இல்லை
யாருமே கடிக்க மாட்டாங்க, யாரும் கடிக்க மாட்டாங்க. சும்மா மூணு பார்ப்பாங்க.
அண்ணா அண்ணா அப்படிங்களா? நாய்க்கு மிரக்கமோ
பெட் யாரும் கடிக்க மாட்டாங்க, உட்காருங்க.
இல்ல, எல்லாருமே ஃப்ரெண்ட்லி தான், யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, தைரியமா இருக்கலாம்.
யாரும் கடிக்க நீலுதா?
நீலிரா குட்டி தாய்
நீலு பாட்டில் ஜூஸ் ஒரு கிளாஸ்ல போக சொல்லி தூங்கி
டீச்சர் நாய்க்குட்டியில பாருங்க. இவருக்கு என்ன பேர்?
லெசி லெசி லெசி
ஆ, லெசி. இவர் நல்ல குட்டி குழு குழு
அவர் குல்லா
இது ஃபிட் பண்ணிட்டு போயிடலாம், ஃபிட் பண்ணிட்டு போயிடலாம்.
குலா. ஆ ஆ
காஃபி ஏதாவது காஃபி
ஆ ஆ
పోయితే ఆయన సోషల్ సర్వీస్ కదా.
ஆனா
சுடுதண்ணி
thanks ஆ, நன்றி.
ಬಂಟು
பண்டு
ಅನ್ಸುತ್ತೆ ಅವಲ್ ಕಂಟೆಂಟ್ ಕೊಡ್ಪ ಬಂಗಾರ రాను
என்ன பேரு?
லெசி
லெசி. இங்கே இதுக்குள்ள ஒரு ஆள் இருக்கு.
Lucky lucky
lucky. எங்கட வீட்டில் இந்த முதல் நாய்க்குட்டிங்க லக்கி தான் பேர். இங்கே ரெண்டு பேர் இருக்கு.
ராக்கி ராக்கி குலா குலா ஏ குலா குலா
ரோக்கி குலா சுரப்ப வாயில வச்சு கொண்டு படுத்துருக்கு.
அவரு குலா.
கடிச்சு போடாதடா. இது நாட்டு நாயா?
அவரு நாட்டு நாய், இவரு அவரு நாட்டு நாய்.
ஆ, இவன் சிண்டு.
அவரு சிண்டு,
அங்கால ரெண்டு பேர் இருக்கிற பாருங்க, பயத்து
அவரு லூசி ரோசி.
கடிக்காது. இவியல் அதுகளும் கடிக்காதோ?
பாஞ்சு போடாத. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டை போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்து போய்க்கொண்டிருக்கிறோம்.
Yeshwanthpur railway station.
சென்புரா எசன்புரா rail
Yeshwanthpura இல்லை இல்லை, sorry Malleshwara. Malleshwara
Malleswara railway station.
Mysore போகிற ட்ரெயின் எல்லாம் இங்கே வரும்.
இதுலேருந்தா போகிறது மல்லேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் நிற்கிறோம் பாருங்க.
ஆ
நல்ல வடிவாக நான் மரங்கள் எல்லாமே வந்து நல்ல வடிவான.
ட்ரெயின் இப்போ வர சிக்னல் போட்டுட்டாங்க.
மைசூர் போகிற ட்ரெயின் வருமா?
மைசூர்
மைசூர் போகிற ட்ரெயின் எல்லாம் இந்த பாதையெல்லாம் இங்கே போகும். அப்படியே
வாங்கண்ணா.
எவ்வளோ காலமாக இருக்கும்? எவ்வளோ காலம் பழமை பிரிட்டிஷ் காலத்தில்?
இது ஆமாம், பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இருக்குது, அப்பத்துலேருந்து இருக்குது.
ஆ
இது இப்போ வந்து இல்லை, அப்பத்துலேருந்து பிரிட்டிஷ் காலத்துலேருந்து.
ஆ
அப்போல்லாம் இதெல்லாம் இருந்துக்கலாம், பாலம் இதெல்லாம் எதுவுமே இல்லை, இதெல்லாம் காடு.
ஆ
மரம் பார்த்தா உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் காடு, இதெல்லாம் காடு.
அதான் அதான் பெரிய பெரிய மரங்கள்.
அப்புறம் தான் ஒன்றுனா இதெல்லாம் ரெடி பண்ணாங்க.
இப்போ இங்கேருந்து இந்த ட்ரெயின் மைசூருக்கு மட்டுமா போகிறோம்? சென்னை அந்த பக்கம் போகிறதெல்லாம் இங்காலையா சென்னை
எல்லாத்துக்கும் போகுது, எல்லாத்துக்கும் போகுது. சென்னை இந்த சைடு இல்லை, பட் அது வீக்லி ஒன், வாரத்தில் வீக்லி 1 டேஸோ 2 டேஸோ இருக்குது ட்ரெயின், அவ்வளோதான் இந்த பக்கம்.
ஒரு ட்ரெயின். ஆ ஆ
அது விட்டா இல்லை. அது இப்போ நம்ம யசந்த்புரம் போகிறோம்ல, அங்கே செயின் அங்கே இருக்குது.
ஓ ஆ
இது மல்லேஸ்வரம், இது இந்த சைடு, இது வந்து இது கர்நாடகா அந்த சைடெல்லாம் லாங் போகிறது, பம்பாய், டில்லி, கல்கட்டா அந்த மாதிரி.
2-3 நாள் ட்ரெயின் பயணம் அப்படியா?
இது ஒரு மெயின், இது ஒரு ஸ்டாப், ஜங்ஷன் மாதிரி ஒரு ஸ்டாப்.
ஓ ராஜ்யசபான்னு சொல்கிற கொண்டாடுகிறோம்.
நீங்கள் பேசக்கூடாது, பேசலாம், தப்பு இல்லை.
சரி இல்லை பிரச்சனை இல்லை போ. அவன் மொழி எனக்கு விளங்காது.
வேலைங்க அவங்க புரியும், அவங்களும் தமிழ் பேசுவாங்க, அவங்களும் தமிழ் பேசுவாங்க.
ஆ
அவரு நம்ம ஃப்ரெண்டு.
ஆ ஆடி காட்டினாரு.
அவரு
ம் இது என்ன பேர் கோயிலுக்கு?
இது சௌடேஸ்வரி.
ஆ
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஆ இப்போ எனக்கு விளங்கிட்டு. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். இங்கே வேறு ஆட்டோக்கு ஆயுத பூஜை செய்திருக்கிறேன்.
அங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க ஆட்டோக்கெல்லாம்.
செய்வேனா இப்படி இல்லை, இப்படி எல்லாம் இந்த பெருசா மாலை போட்டு வாழை குட்டியெல்லாம் கட்டி அப்படி இல்லை.
பெங்களூரு சுதந்திரம் ஜாஸ்தி,
ஆ அப்படின்னா
ஃப்ரீடம் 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 ஜாஸ்தி இங்க.
ஃப்ரீடம் ஃப்ரீடம். ஆ
எப்படி வேணா சம்பாதிக்கலாம் இங்க, எப்படி வேணா சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். ஆ
நீ இந்த செடியை எடுத்துன்னு போய் அங்கே வித்தா வாங்கிக்குவாங்க அந்த செடி.
ஓ
ஆனால் அது என்ன செடின்னு தெரியணும். அது துளசி செடியா இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ
இங்க பாருங்க, பேண்ட் பாருங்க, அங்க பாருங்க ரோட்ல
அதுதான் 200 ரூபா ஒரு பேண்ட்டு.
ஒரு பேண்ட்.
என்ன இது?
இது ஜெய் ஸ்ரீ விநாயகா வீராஞ்சநேயர்.
ஜெய் வீராஞ்சநேயர் கோவில். சந்திக்கு சந்தி கோவில் என்ன இங்க? சந்திக்கு சந்தி கோவில்.
ஆமா,
ஐயா மாதிரி இருக்கிறோம்.
நம்ம ஆளுங்க தான் உட்கார்ந்து இருப்பாங்க.
இதெல்லாம் தமிழ் தான் ஃபுல்லு.
ஆ வாழை இதே வாழை குட்டியெல்லாம் பாருங்க, வாகனத்துக்கு கட்டி வச்சுக்கிறோம்.
ஃபுல்லு தமிழ்.
இப்பதான் முதல் இப்படி பாக்குறேன்.
இதா இது செத்தவங்க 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 கொண்டு போறது.
ஓ செத்த விட்டு பொடியா புண வாகனம், செத்த வீட்டு வாகனம். இப்பதான் பாக்குறேன்.
பணம் வாங்கணும்.
ஆ புண வாகனம்.
இதெல்லாம் நம்ம ஆளுங்க தான். இதெல்லாம் நம்ம ஆளுங்க எல்லாம் வந்து ஒரே இடத்துல செட்டில் ஆயிட்டாங்க.
ஓஹோ, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஸ்ரீராம்புரம் தான் இதெல்லாம்.
இதுவும் ஸ்ரீராமபுரம் தான்.
இதெல்லாம் அது இதெல்லாம் ஒண்ணுதான்.
ஆனா ஒரு இடத்துலயும் தமிழ் எழுத்த காண முடியாம இருக்குது.
தமிழ் இருக்காது.
ஆ என்ன செத்த விட நடக்குதா?
ஆமா, யாரோ செத்துட்டு இருக்கிறாங்க, இடம் இல்லைன்னு
இல்லாட்டி ஏதோ அந்த சாப்பாடு கொடுக்கணும் போது.
யாரோ செத்துட்டு இருக்கிறாங்க, இறந்து போயிட்டாங்க. பணம் பணம் இருக்குது, யாரும் இறந்துட்டாங்க.
ஓ நடு ரோட்டு பொடியா அதை வச்சிருக்கிறோம். பொடி
கொடியா
இல்லை, அந்த இறந்த வேண்டிய உடம்பா வச்சுக்கணும்.
போலான்றீங்களா?
இல்லை இல்லை, அப்புறம் போனா முழு அனுபவம் இப்ப இருக்கு.
வாங்க, பிரச்சனை அப்புறம்.
அதான் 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 கேஸ் ஆயிரும்.
கேஸ் ஆகாது.
எல்லாட்ட வீட்டுக்கு முன்னுக்கும் கோலம் பாருங்க, கோலம் கோலம் போட்டுருக்கு. இப்ப இவன் தாய்மொழின்னா இங்கே தமிழ் தான். இவன் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இருக்கும்.
தமிழ் தமிழ் அந்த பள்ளிக்கூடம் கன்னடா.
ஆ தமிழ் பாடம் இருக்குது.
தமிழ் பாடம் அங்கே ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ
அது அல்சூர் போனோம். அங்கே போனால் ஒரு தமிழ் பாடம் ஒன்று இருக்குது அங்கே.
ஆ ஆ இப்போ இவங்களுக்கெல்லாம் எழுதி வாசிக்க தெரியும் தானே? என்ன எழுதுவாங்க தானே,
ஆ ஆ தமிழ் யாரும் எழுத மாட்டாங்க.
கதைப்பாங்க, எழுத மாட்டாங்க.
கன்னடா இங்கிலீஷு, கன்னடா இங்கிலீஷ் தான்.
ஓ
தமிழ் யாரும் எழுத மாட்டாங்க.
ஆ
தமிழ் யாருக்கும் வராது. பேசுவாங்க, வராது, வார்த்தை வராது, எழுத வராது.
ஆ எழுத வராது.
அது புனித் ராஜ்குமார் தெரியும்ல, அவர் யாருன்னு?
அது
அவர் பேனர்ல அவர் யாருன்னு தெரியும்ல மேல? இவர் தெரியலையா?
இல்லை இல்லை இல்லை.
அவர் தான் ரொம்ப எத்தனையோ மக்களுக்கு, லட்சக்கணக்கான மக்களுக்கு ஹெல்ப் பண்ண அவர் தான் ஹீரோ, ஹீரோ,
ஆ ஹீரோ, இது சினிமா ஹீரோ.
Cinema hero. அவர் எல்லா இடத்துலயும் அவர் போட்டோ இருக்கும். யார் போட்டோ சாமி மாதிரி அவரை கும்பிடுறாங்க.
ஆ
புனித் ராஜ்குமார் அவர் ஹிஸ்டரியே இருக்குது. இப்போ நீங்க அடிச்சீங்கன்னா தெரிஞ்சிடுமே அவர் ஹிஸ்டரி என்னன்னு.
ஆ
அந்த மாதிரி ஆள் அவர். அவர் இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஹெவி இது ஃபார்ம் ஆயிடும்.
ஆ ஆ ஆ
எல்லாம் தமிழ் மக்கள் தான்.
தமிழாக்கள் கடை.
பேசணுமா? நீங்க யாருக்கிட்ட பேசணுமா?
சும்மா பாப்போம், வேற எங்க கதைப்போம். வேற கடைக்காரர்.
நான் இல்லை பேச வைக்கிறேன்.
ஆ சரி சரி சரி.
பேச ஃபர்ஸ்ட் ரோடு நீங்க எடுத்துடணும். இல்லை நம்ம ஆளுங்க தான்.
ஆ பழக்கடை தீபாவளி எல்லாம் தரமா தான் நடந்திருக்கேன். இங்கே நேற்று 20 ரூபா வெட்டி சத்தம் மாட்டா.
ஆ ஆ
என்ன ஒரு நாய் இந்த அளவு.
எல்லாம் ஸ்ரீராம்புரம்,
ஆ
கோக்லிபுரம், ஸ்ரீராம்புரம்.
ஆ இந்த மக்கள் எல்லாம் இப்படி பிஸ்னஸ் தான் செய்யணும். கொஞ்சம் பிஸ்னஸ் தான் செய்யணும்.
ஆ இல்லை, வேலையும் செய்கிறாங்க, கூலி வேலையும் செய்கிறாங்க, பிஸ்னஸும் செய்கிறாங்க.
ஆ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறோமோ?
ஆ ஆ கவர்மெண்ட் ஜாப்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, மிலிட்ரியில இருக்கிறாங்க, போலீஸ்ல இருக்கிறாங்க.
கவர்மெண்ட் ஜாப்லேயும் இருக்கிறாங்களா தமிழாக்களா? ஆ ஆ ஆ ஆ
ஆ நம்ம ஆட்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இது போன வண்டி
குணவண்டி
இல்லை, நம்ம ஆட்கள் தான் நிறையா ஃபுல்லு நம்ம ஆட்கள் தான் எல்லா இடம்.
இந்த இடத்துல.
இந்த ரோட்
இது இந்த பில்டிங்கும் அங்கட ஆகல பில்டிங்கா?
எது?
இந்த கட்டடம்.
ஆ ஆமாம், எல்லாம் நம்ம பழைய காலம் தான்.
ஓ, இது என்ன ஒரு ஊருக்குரிய இந்த என்ட்ரன்ஸ் தான் நுழைவாயில்.
எது? ஆ ஒரு ரெண்டு வார்த்தை பேச. ஏன் கூச்சப்படுறீங்க பேசுறதுக்கு?
அக்கா ஓடுறா, ஏற்கனவே வந்து எடுத்துருக்குறாங்களா? அதான்
அவங்க கூச்சப்படுறாங்க.
பயமாம் பயமாம்.
ஆ கூச்சப்படுறாங்க.
ஆ இதெல்லாம் தமிழாக்கள் வாழ்ற இடம் தான் பாருங்க. முருகன் சந்நிதி.
எல்லாம் தமிழ் ஆட்கள்.
முருகன் இருந்தாலே அது நாங்கள் தமிழர் இருக்கிறோம்னு சொல்லி ஒரு அர்த்தம். தமிழாக்கள் பெரிய குடியிருப்பு பாருங்க. ஸ்ரீ ஓம் சக்தி சொல்லி அம்மன் கோவில். இது ஒரு குடியிருப்பேனா
ஆ
என்ன இது? விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுற இடம்.
ஆ
என்ன எல்லாம் வெட்டி வச்சுக்கணும், வெட்டி வச்சுக்கலாம். இது என்ன பாலம்? ஸ்கூலுக்கு போறதா?
இல்லை, அந்த பக்கம் ரோடு தாண்டுறது.
ஆ இல்லை, இது இது
எது?
இந்த கட்டிடம். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
இது என்ன வந்துச்சுன்னு தெரியல.
ரயில்வே
ஆ மெஜஸ்டிக் பார்த்தீங்க?
இதா அது சரியா?
ஆ பார்க்கலையா? தெரியாதா? போலியாங்க?
இதான் ட்ரெயின், ரயில்வே ஸ்டேஷன் மெஜஸ்டிக்.
ஆ போலியா நீங்க?
இல்லை, மெட்ரோக்கு போயிருக்கிறவங்க போகல.
நம்ம அண்ணா கடை இருக்குது அங்கே, கடை உள்ள.
ஆ
ட்ரெயின் போதுவாங்க. அதுதான்
மெஜஸ்டிக் ரயில்வே ஸ்டேஷன் அடிக்க போகிறோம். அங்கே பாருங்க ட்ரெயின்.
எல்லாம் மைண்ட் ஜங்ஷன் இதெல்லாம்.
ஆ.